ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முருகனுக்கு ரொம்பவே பிடிச்ச thirupagam prasadham எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் முடிஞ்சதுமே பக்தர்களுக்கு வழங்குவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
எதனால்
மிக்சி ஜாரில் இருபது முந்திரி பருப்பு, கொஞ்சமாக பொட்டுக்கடலை போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிறது அவசியம் இல்லை. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். கடாய் நல்லா சூடானதுமே ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த கப்பில் மெஷர் பண்ணுறோமோ அதே கப்பில் தான் கடைசி வரைக்கும் பால், சர்க்கரை எல்லாமே மெஷர் பண்ணுவோம். நான் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு நெய்யில் ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். அப்பப்போ கட்டி சேர பாக்கும் இந்த மாதிரி வந்து கட்டி எல்லாத்தையுமே நீக்கிடுங்க. ஓரளவுக்கு கடலை மாவு ரோஸ்ட் ஆனதுமே நாம் அரைச்சி வச்சுருக்க முந்திரி பவுடரையுமே இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆனதும் எந்த கப்பில் கடலை மாவு அளந்தமோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கெட்டியாகிற ஸ்டேஜில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நான் வெள்ளை சர்க்கரை ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நாட்டு சர்க்கரை, இல்லை அப்படின்னா பனங்கருப்பட்டி கூட ஆட் பண்ணலாம். சர்க்கரை போட்டதுமே நல்லா இலகி வருங்க. அப்போ நல்லா கலந்து விடுங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். எக்காரத்துக்கு கொண்டு ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிடாதீங்க. சர்க்கரை நல்லா இலகுனதுமே நெய் அப்பப்போ ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. அப்போ தான் நமக்கு அல்வா பதத்தில் thirupagam கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். கடைசியாக மூணு ஏலக்காயை சர்க்கரையில் நல்லா இடித்து சேர்த்துக்கிறேன். இப்போவும் நான் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு நெய் ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா அல்வா பதத்தில் வந்தால் தாங்க thirupagam கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு அர்த்தம். நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணேங்க. அப்போ தான் எனக்கு வந்து thirupagam நல்லா அல்வா பதத்தில் கிடச்சிச்சு.
ಇಲ್ಲ. ಆನ ನನದು ಯಾಕೋ ಸ್ಟಕ್ ಆಗಿ ಸ್ಟಕ್ ಆಗಿ.
முருகனுக்கு ரொம்பவே பிடிச்ச prasadham thirupagam பத்தே நிமிஷத்தில் மூணு பொருளை வச்சுட்டு குயிக்காக பண்ணியாச்சு. சூரசம்ஹாரம் முடிஞ்சதுமே ஈவினிங் முருகனுக்கு இந்த prasadham வந்து படைச்சு பாருங்கள். ரொம்பவே விசேஷமானது. கண்டிப்பாக இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.